Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள், அதாவது இதனால் வரைக்கும் கும்பராசியில் இருந்த சுக்கிரன் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி பலன் வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஏனென்றால் எப்பயுமே சுக்கிரன் ஒரு மாத காலம்தான் ஒரு ராசியில் இருப்பார். அந்த வகையில் தான் இது வரைக்கும் பலன் சொல்லிட்டு வந்திருந்தோம். இப்போது கிட்டத்தட்ட நான்கு மாத காலங்கள் அந்த மீனராசியில் இருக்க போகிறார். இது எவ்வளோ பெரிய விஷயம். இதனால் நிறைய மாற்றங்கள் நடக்கும். நாட்டில் நிறைய மாற்றங்கள், வீட்டில் மாற்றங்கள், மக்களிடையே எல்லாருக்குமே நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த சுக்கிர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதனால் வரைக்குமே மீனராசியில் அவர் இருக்கார். மீனராசியில் இருக்கிறதுனால சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். உச்சம்னா என்ன? மிகுந்த பலம், வலிமை, தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே செய் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்க போகிறார். இருந்தாலும் அவர் குருவோடைய வீட்டில் இருக்கிறார். அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். குருவோட வீடுன்ற போது பகை வீடு. பகை வீட்டில் இருந்தாலும் சுக்கிரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுகிறார். அவர் வந்து நிறைய மக்களுக்கு தேவையான வாழ்க்கை வசதிகளை பெருக்கி கொடுக்குற ஒரு சுக்கிரன் தான். ஒருத்தர் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காருன்னா, சுகபோக வாழ்க்கை வாழ்கிறாருன்னா, மற்றவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு வாழ்கிறாருன்னா அது சுக்கிரனுடைய அருளால் தான் நடக்கும். அப்போ இந்த சுக்கிரனை பற்றி நான் கண்டிப்பாக முன்னாடியே உங்களுக்கு சொல்லி ஆகணும். சுக்கிரன் வந்து அசுரருக்கெல்லாம் குரு, அசுரகுருன்னு சொல்லப்படுகிறார். அந்த வகையில் அவர் பேர் பெற்றவர். அது இல்லாமல் சுக்கிரன் வந்து மகாலட்சுமியுடைய அம்சமாக விளங்கி வருகிறார். அதனால் செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து இதுக்கெல்லாமே சுக்கிரன் தான் காரகமாக வர்றார். அது இல்லாமல் சுக்கிரன் வந்து நிறைய வாழ்க்கை வசதிகளை பெருக்கி கொடுக்கக்கூடியவர். பிரம்மாண்டம் சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரம்மாண்டமான வாழ்க்கை, வாழ்க்கையிலே பிரம்மாண்டம் அதை செஞ்சு கொடுப்பார். நல்ல வாழ்க்கை, அதுக்கு தான் சுக்கிரன் காரகத்தின் ஆவார். பொதுவாக சுக்கிரன் வந்து கலத்திரகாரகன்னு சொல்லப்படுறாங்க. ஆண்களுக்கு மனைவியை தரக்கூடிய கலத்திரகாரகன், அந்த முறையிலும் அவர் வழங்கப்படுகிறார். அப்போ இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று இந்த ராசியில் இருக்கிறனால நிறைய பேருக்கு நல்ல மனைவிகள் அமைவார்கள். இவர் கலத்திரகாரகனாக இருக்கக்கூடிய அம்சம் பெற்றவர்களுக்கு, அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் இல்லை. அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிரன் வந்து நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் பிடிப்பார். அவர் வந்து ஒரு நேரத்தில் நிறைய அசுரர்கள் உயிரிழந்து கொண்டிருக்கும் பொழுது சஞ்சீவினி என்ற மந்திரத்தை அவர் ஏற்கனவே தன்னுடைய குரு குருவால் கற்று வைத்திருந்தார். அந்த சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசித்து நிறைய பேரை உயிர் பெற்று உயிர் பெற செய்திருக்கிறார். இதெல்லாம் பெரிய விஷயம். இந்த மாதிரிலாம் உள்ள திறமை பெற்றவர் தான் அந்த சுக்கிர பகவான். எதனால் இதை சொல்கிறேன்னா, அப்போ சுக்கிரன் உயிர் பெறக்கூடிய மந்திரத்தை பெற்றவர் என்று சொல்லப்படுகிறார். அவருடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், அவருடைய அருட்பார்வை கிடைப்பவர்கள், ஜாதகத்திலேயே அவருடைய நல்ல பலன்களை பெற்றவர்கள் இப்போது கோச்சாரத்திலே சுக்கருடைய ஆதிக்கத்திலும் சுக்கருடைய அருட்பார்வையும் பெற்று சுக்கரனால் பயன்பெறப்படக்கூடியவர்கள் எல்லாமே நல்லா வருவாங்க. அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். விழுந்து கிடந்தவங்களும் எழுந்து நிற்பாங்க. அதுக்கு தான் அந்த எடுத்துக்காட்டு. அப்போ சுக்கிரனுடைய இந்த பயிற்சி மிக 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 அற்புதமான பயிற்சியாக போகுது. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நாலு நாட்கள் இருக்கிறார் அவர். அப்போது எல்லா வகையிலுமே ஏற்றங்கள் நடக்க போகுது, நிறைய விஷயங்கள் நடக்க போகுது, நிறைய மாறுதல்கள் நடக்க போகுது. அதுதான் இப்போ சொல்ல வரேன். அடுத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சுக்கிர பயிற்சியால் பலன்கள் சொல்ல இருக்கிறேன். பொது பலன்களை வரைக்கும் பார்க்கும்போது பெண்கள் கை ஓங்கி இருக்க போகிறது. இந்த சுக்கிர பயிற்சியால் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். ஏன்னா சுக்கிரன் பெண் கிரகம். குழந்தைகள், பெண்கள், அவருடைய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக எல்லாராலும் பாராட்டப்படும் வகையிலே இருக்க போகிறது. பெண் கல்வி, குழந்தைகள் கல்வி, அவருடைய வளர்ச்சிகள் எல்லாமே நல்லா இருக்க போகுது. அவருடைய முன்னேற்றங்கள், தடையில்லாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள், பெண்களால் பெருமைப்படத்தக்க வகையிலே அமையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. அந்த வகையிலே இந்த சுக்கிர பயிற்சியால் பெண்கள் கண்டிப்பாக எழுச்சி பெறுவார்கள். அது இல்லாமல் அண்டை நாடுகள், அந்நிய இனத்தவர்கள், இவர்கள் மூலமாகவே நம்ம நாட்டுக்கு நல்லது நடக்க போகுது. இதெல்லாமே நடக்கும். பெண்களை கவரத்தக்க வகையிலேயே இருக்கக்கூடிய அந்த ஆடை ஆபரணங்கள் விலை ஏற்றமாக இருக்கும் போது தங்கம் விலை கண்டிப்பாக உயரும். அதன் பிறகு நம்மளுடைய நாட் நாடு மற்றவர்கள் பார்க்கும் வகையிலே வியக்கத்தகையில் வேறு இருக்கப் போகிறது. மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படத்தக்க வகையில் இருக்கப் போகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த சுக்கிர பயிற்சி மிக மிக அமோகமாக இருக்கப் போகிறது. எல்லோருக்குமே நல்ல வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில் வசந்தம் வீசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாமே நடக்க போகுது. இருந்தாலும் நல்லது சொல்லும்போது கெட்டதும் சொல்லணும். என்ன நடக்க போகிறது? அப்போது தங்கம் விலை உயரப் போகிறது என்பது போது அதை வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். பெண்கள் அதிகமாக ஆடை ஆபரணங்கள் போட்டுக்கொண்டால் அவர்கள் ஏற்கனவே அழகாக இருக்கக்கூடியவர்கள் இன்னும் பேரழகாக திகழ்வார்கள். அப்பொழுது அவர்களுக்கு கெட்ட விஷயங்களும் நடக்கும். அதாவது அவருடைய தவறான வழியிலே போகக்கூடிய விஷயத்திலும் ஆண்களிலே தவறான வகையிலே வழியிலே சென்று கொண்டிருப்பவர்களால் பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் அவங்க கண்டிப்பாக நீக்கிக்கணும். லிமிட்டாக இருந்துக்கணும். அதிகமாக வந்தால் கூட லிமிட்டாக இருக்கணும். எந்த இடத்துல எது பண்ணணும், எப்படி அனுப்பிக்கணும், எப்படி போட்டுக்கணும், அப்படி தான் இருக்கணும். மற்றவர்களை கவரலாம், ஆனால் அதிகமாக ஆடம்பரமாக இருக்கக்கூடாது. அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கணும். அது இல்லாமல் எல்லோருடைய நட்புறவுகள், நாடுகள் எல்லாமே நட்புறவுகளாக இருக்க போகிறாங்க. தூங்கி கிடந்தவர்கள் மீண்டும் எழுந்து விடுவார்கள். நோய்வாய்ப்பட்டு படுத்திருந்தவர்கள் எழுந்து நடப்பார்கள். அவருடைய அன்றாட வேலைகளை செய்வார்கள். எழுச்சி பெற்று விளங்குவார்கள். இதெல்லாமே நடக்கும். அப்போது சுக்கிரன் இருக்கிறது மட்டும் இல்லை, சுக்கிரனுடைய பார்வை பலனும் பார்க்கணும் இல்லையா? அவர் நேரடி பார்வை ஏழாம் பார்வையாக மீனராசிலேருந்து கன்னிராசிக்கு விடுகிறது. அந்த கன்னிராசியில் யார் இருக்கிறார்? கேது பகவான் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் வரையுமே கேது பகவான் இருக்கிறார். அப்போது இந்த சுக்கிர பயிற்சி வரைக்குமே கேது பகவானுடைய பார்வை சுக்கிரனுக்கும் சுக்கிரனுடைய பார்வை கேதுக்கும் விழும். இது இல்லாமல் சுக்கிரன் ராகுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதை முதலமாக கவனிக்கணும். இப்போ நல்ல சொன்ன விஷயம் இல்லையுமே இப்போ நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ ராகுவோடு இருக்கக்கூடிய சுக்கிரனால் பெண் வழி பிரச்சனைகள் வரும். பெண்களால் மற்றவர்களுக்கு ஆபத்து நேரக்கூடிய அமைப்பு வரும். இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் மறைமுகமான தொடர்புகள் நிறைய ஏற்படும். இது சொல்லணும். நிறைய மறைமுக தொடர்புகள் ஏற்படும். கள்ள தொடர்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாமே நடக்கும். இப்போ அதெல்லாமே உஷாராக இருக்கணும். அதில் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தவறான தடையாக இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து இது பண்ணுறதுக்கும் அவர்கிட்ட கொள்ளையடிக்கிறதுக்குமே தவறான வழியில் நடந்து வராங்க. அதுகெல்லாம் அதிகமாக இருக்க போகுது. அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கவனமாக பார்த்துக்கணும். இது இல்லாமல் சுக்கிரன் வாகனகாரகன், ராகு போக்குவரத்து கிரகம். அப்பொழுது வாகனங்கள் விற்பனை அதிகமாக இருக்கும். சாலைகளிலே நிறைய வாகனங்கள் செல்லக்கூடிய அமைப்பு விலகும். வாகனங்கள் நிறைய வாங்கி வாங்குபவர்கள் விற்பவர்கள் நிறைய லாபம் அடையப் போகிறார்கள். இதனால் இந்த விஷயமும் நல்லபடியாக நடக்க போகுது. நிறைய வாகனங்கள், புதுவிதமான வாகனங்கள் மனித மக்களுக்கு தேவையான வகையிலே அமையப் போகிறது. அது இல்லாமல் சுக்கிரனும் ராகுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் நிறைய விஷயங்கள் போக்குவரத்து மூலியமாக லாபங்கள் அடைய போகிறது. வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். இதெல்லாமே நடக்கும். எல்லாமே நடந்து இந்த ராகுவோடைய அமைப்பாலும் அது இல்லாமல் சுக்கிரன் கேதுவை பார்ப்பதால் இதில் நல்லா கேட்டுங்க, ஆன்மீகத்திலுமே நல்ல ஒரு எழுச்சி ஏற்படும். ஆன்மீகத்திலும் நல்ல எழுச்சி ஏற்படும். அப்போது வந்து அந்த ஆன்மீக எழுச்சி வந்து புதுவிதமான எழுச்சியாக இருக்கும். இது வரைக்கும் எதுவுமே நடக்காத ஒரு புரட்சியாக இருக்க போகுது. ஆன்மீக புரட்சி கேள்விப்பட்டிருப்பீங்க, அரசியல் புரட்சி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆன்மீக புரட்சி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த ஆன்மீக புரட்சி கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சியில் நடக்கப் போகிறது. எல்லோருமே ஒன்றிணையப் போகிறார்கள். எல்லா ஆன்மீகவாதியும் ஒன்றிணையப் போகிறார்கள். ஒற்றுமையுடன் செயல்பட போகிறார்கள். ஆன்மீகம் தழைத்தோங்க போகிறது. மகான்கள் ஞானிகள் தரிசனம் கண்டிப்பாக மக்களுக்கு கிடைக்கும். மறைமுகமாக இருந்த சித்தர்கள் தரிசனமும் கண்டிப்பாக இந்த பயிற்சியிலே கிடைக்கப் போகிறது. அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பயிற்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது துளாராசிக்காரன் சொல்ல போகிறேன். துளாராசிக்காரன் பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு உங்கள் ராசாதிபதி அவர் தான், உங்கள் ராசாதிபதியும் அவர் தான், உங்கள் அஷ்டமாதிபதியும் அவர் தான், சுக்கிரன் தான் சொல்லப்படுகிறார். அப்பேற்பட்ட இந்த சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வருகிறார். அப்போது அங்கேருந்து உங்கள் ராசியுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஆறுலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். அது கூட பலாபலன் தான் சொல்ல போகிறோம். பெரும்பாலும் உங்கள் ராசியாதிபதியாக சுக்கிரனால நன்மை தான் செய்வார், கெடுதல் செய்ய மாட்டார். அவர் மறைவு பெற்றாலுமே கெடுதல் செய்ய மாட்டார். எங்கள் ராசிக்கு உங்கள் ராசிக்கு உரியவர் இல்லையா? இருந்தாலும் அந்த இடம் ஆறாம் இடம் இருப்பதால் உங்களுக்கு முதல்ல எதிரிகள் தொல்லையை அழிச்சிருவார். விரோதிகள் எதிரிகள் தான் இது வரைக்கும் உங்களுக்கு தடை தாமதம் பண்ணியிருந்தாங்கன்னா, கெட்ட வேலை போயிருந்தாங்கன்னா, பண்ணிட்டு இருந்தாங்களா, அதெல்லாமே நீக்கிடுவார். இவர் அந்த பயிற்சி ஆனவுடனே உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியெல்லாம் பளிச்சு பலிதமாகும். இதனால் வரைக்கும் இந்த தடை தாமதம்லாம் விலகிடும். நீங்களே யோசிப்பீங்க, இவ்வளோ நாள் பிரேக்கப்பாக இருந்ததே, தடையாக இருந்ததே, எந்த ஒரு விஷயமே நடக்காமல் இருந்தது, இப்போ நடக்குதே அப்படின்னு நினைப்பீங்க. இதுதான் முதல்ல செய்வார். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நீங்கள் கேட்ட நேரத்தில் கடன் கிடைக்கிறது. அது வீட்டு லோனாக இருக்கலாம், வாகன வண்டிக்கு உண்டான லோனாக இருக்கலாம், எப்பேற்பட்ட லோனாக இருந்தாலும் சரி, கடன், அந்த கடன் கிடச்சிரும். அது மூலிமா நல்ல விஷயம் நடக்கும் உங்களுக்கு. இந்த காலத்தில் கடன் கிடைக்கிறதே கஷ்டம்தான், ஆனால் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். இந்த பயிற்சி மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். சிறு சிறு உடல் உபாதை வந்தால் கூட பெரிய லெவலில் இருக்காது, சரியாயிடும். எப்படி இருந்தாலும் நீங்கள் உங்கள் உடலில் உள்ள மறைமுக ஸ்தானங்கள் உள்ள உறுப்புகள் மூலிமா சிறு சிறு பிரச்சனைகள் வர்றது வாய்ப்பு இருக்குது. அதுக்குண்டான டாக்டரை பார்த்து நீங்கள் சரி பண்ணிக்கணும். ஓகேவா? அது மாதிரி செஞ்சுங்க. இது இல்லாமல் இந்த சுக்கிரனுடைய ராகு சம்மந்தப்பட்டிருக்கனால எப்பயுமே பாப கிரகங்கள் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். அப்போது சுக்கிரனும் சுபகிரகம்னு சொல்லலாம், பாபகிரகங்கள் ராகு. அப்போ ராகு ஒன்றும் செய்ய மாட்டார். சுக்கிரன் உங்கள் ராசியாக போனாலும் அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். அப்போது இருந்தாலும் வாகன விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும், வாகன விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பொருட்கள் தொலைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அவர் உங்கள் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கனால வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். அது மூலிமா நல்ல லாபங்கள் ஏற்படும். இதனால் வரைக்கும் எடுத்தம் கவுத்தந்தவங்களாம் இனிமேல் துணிஞ்சு செய்வீங்க, நல்ல விஷயமா பண்ணுவீங்க. எல்லாத்துலேயுமே நஷ்டங்கள் வந்துக்கிட்டு இருந்த விஷயம் போய் இப்போ கொஞ்சம் லாபத்தையும் பார்க்கலாம், உபயோகமாக இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு நினைக்க தோணும். அப்படி தான் வரும். இது மாதிரிலாம் இந்த சுக்கிரன் உங்களுக்கு பண்ணுவார். பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு ராசியாதிபதினால நல்ல விஷயங்கள் மட்டும்தான் பண்ணுவார், கெட்ட விஷயங்களை குறைச்சிருவார். எது எப்படி இருந்தாலும் சுக்கிரனுடைய அம்சமாக விளங்குற லக்ஷ்மியை வழிபடலாம். வெள்ளிக்கிழமையில் லக்ஷ்மி கோயில் போயிட்டு வரலாம், அஷ்டலக்ஷ்மி வழிபட்டு வரலாம். லக்ஷ்மியுடன் கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை கெட்டியாக பிடிச்சிக்கணும் இந்த காலகட்டத்தில், அவரை வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் தான தர்மங்கள் நிறைய பண்ணிட்டு வரலாம். பெண்களுக்கு உண்டான தான தர்மங்கள், நோய்வாய்ப்பட்ட ஏழை ஏழ்மையான பெண்கள், கல்யாணம் பண்ண முடியாமல் இருக்கிற பெண்கள், ஏழ்மையாக இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் போய் உதவி பண்ணலாம். தெரிஞ்சுக்கணும் எங்கெங்கே இப்படி இருக்காங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ எல்லாமே ஈஸியாக தெரிஞ்சிடுது. மீடியா, சோஷியல் மீடியாலாம் வந்துருச்சு. இப்போ நிறைய விஷயம் எல்லாருக்கும் தெரிய வருது. நம்ம கைக்குள்ளேயே ஃபோன்லேயே எல்லாமே தெரிஞ்சிடுது. அப்படி தெரிஞ்சிட்ட பிறகு நம்ம போய் அவங்கள உதவி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். அது இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சத்தியம், நேர்மை, நீதி தவறாமல் இருக்கணும். அப்போ தான், இல்லைன்னா நல்ல பலன் கெட்ட பலன் ஆகிடும், பேர் கெட்ட பேர் ஆகிடும், வம்புதல் போய் மாட்டிப்பீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதெல்லாம் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். தொடர்ந்து இறை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அம்மன் வழிபாடு தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணலாம், இஷ்டதெய்வ வழிபாடு பண்ணலாம், தொடர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். ஏன்னா அவர் ஆறுலேருந்து பன்னெண்டாம் இடத்து பார்க்கறனால நிறைய ஆன்மீக தொடர்பு ஏற்படுத்திக்கணும். இறை வழிபாடு மட்டும் இல்லை, தான தர்மம் பண்ணிட்டு வரலாம்.
ஆலயங்களை சென்று அங்கே உழவார பணியில் கலந்துக்கலாம். அதில் நீங்கள் கலந்துக்கிற ஆர்வம் இருந்தால் அதில் கலந்துக்கலாம். அதில் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். உழவார பணியில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எளிமையான பரிகாரம் அது. உங்களுக்கு விஷயம் எல்லாமே நடக்கும். தடைப்பட்ட விஷயங்கள், தாமதமாக வருது, வராமல் இருக்கிறது எல்லாமே வந்துடும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ அந்த கோயிலில் நடக்கிற உழவார பணிகளை நீங்கள் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு அதில் நீங்கள் ஏற்றம் பெறலாம். எல்லாம் ஒன்றிணைந்து செய்வாங்க, அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அது இல்லாமல் வெற்றியை பெறலாம். வெற்றி ஸ்தானத்தில் அவர் சுக்கிரன் இருக்கிறனால முயற்சியால் தான் வெற்றி பெறணும். கஷ்டப்பட்டு வெற்றி வெற்றி பெறணும். ஒரு ஒரு விஷயத்தில் பிரவேசிக்கிறீங்கன்னா தொடர்ந்து அதில் செய்யணும். ஒரு விளையாட்டில் தொடர்ந்து பண்ணால் அதில் நல்லா கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதில் போயிட்டு வெற்றி பெறலாம். ஒரு போட்டியில், ஒரு பந்தயத்தில், இல்லை ஒரு சாதனை புரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து செய்யலாம். தொடர் சாதனைன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடக்கும். எளிதில் பெற முடியாது, கஷ்டப்பட்டு தான் பெறணும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இதில் நம்ம மைனஸ்ன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மறைமுகஸ்தானமாக இருக்கிற இடத்துல சேர சேர்க்கை பெறனால சுக்கிரனோட ராகு சில தகாத உறவுகள், தகாத நட்புகளை உருவாக்கி கொடுப்பார். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் போனால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள், நம்பிக்கை துரோகம் செய்வார்கள், இப்படிலாம் நடக்கும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன், கவனமாக இருந்து வரணும். அது இல்லாமல் கணவன் மனைவி உறவு கூட கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அனுசரித்து நடந்துக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். யார் எது சொன்னாலும் கவலைப்படக்கூடாது, நம்ம விஷயத்தில் யாரும் நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நம்மளே தான் பார்த்துக்கணும்னு சொல்லி பார்த்துட்டு வரணும். இது மாதிரிலாம் பார்த்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் எது எப்படி இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி தான் சுக்கிரன். அதனால் உங்களுக்கு அவர் நன்மை தான் செய்வார்னு சொல்லி இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் நான் சொன்னக்கூடிய இறைப்பரிகால் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.